தேதி 8 விதி 7, இந்த காம்பினேஷனில் ஒருத்தர் இருக்கார். எப்படி இருப்பார்? மைண்டு பிரெயின் இருக்குது பாருங்கள், ஃப்ரீயாகவே இருக்காது. தெளிவான சிந்தனை கொடுக்கவே கொடுக்காது, இருக்கவே விடாது. சேவிங்ஸ் அப்படிங்கிறத அப் டு லைஃப் வரைக்கும் அவங்க பார்த்ததே இல்லை, இருந்ததே இல்லை, இருக்கவும் இருக்க விடாது. அது ட்ரைன் பண்ணி விட்டுரும். தனிப்பட்ட முறையில் 8 இருந்தாலும் ஓகே, 7 இருந்தாலும் ஓகே. ஆனால் 8 7 மாட்டிக்கிருச்சுன்னா ஐயோ. இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு Format Numerology பேரை மாற்றிட்டீங்கன்னாக்கா கரெக்டாக சொல்லணும்னா அப் டு லைஃப் வரைக்கும் எழுதணும். நீங்கள் எழுத எழுத தான் வந்துட்டு உங்களை பாலிஷ் பண்ண முடியும். வணக்கம், Format Numerology உங்கள் மகாதன் சேகராஜா உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். இன்றைய தினம் தேதி 8 விதி 7, இந்த காம்பினேஷனில் ஒருத்தர் இருக்கார். எப்படி இருப்பார், அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்று பார்த்தால், தேதியே 8, அதுவே ஆடு, அதுவே நான் பல போராட்டத்தை சந்திச்சுட்டுக்கிறேன். இதில் எனக்கு விதி எண் வேலை 7 இருந்தாக்கா என்ன ஆகும்? அந்த விதி எண் தேதியில் 8 இருந்து விதி எண் 7 இருந்ததுன்னா ரொம்ப டஃப்பு லைஃபு. டஃப்பு நான் டஃப்பு, அப்படி ஒரு டஃப்பு. இந்த மைண்டு பிரெயின் இருக்குது பாருங்கள், ஃப்ரீயாகவே இருக்காது. ஒரே பஸ்லிங் குழப்பமாகவே இருக்கும். தெளிவான சிந்தனை கொடுக்கவே கொடுக்காது, இருக்கவே விடாது. மனசை தெளிவான சிந்தனையும் வைக்க விடாது, பாசிட்டிவே கொடுக்காது. பாசிட்டிவான நிகழ்வே வாழ்க்கையில் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி உங்களை எல்லாமே, ஏன்னா அந்த 8க்கு 7 வந்துட்டு குவைட் ஆப்போசிட்டு நம்பர். அந்த நம்பர் இருக்கிறதுனால உங்களையும் போட்டுட்டு அந்த அளவுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிறோம். நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. ஆமாம், எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் இந்த நம்பர் கொண்டவங்க சேவிங்ஸ் அப்படிங்கிறத அப் டு லைஃப் வரைக்கும் அவங்க பார்த்ததே இல்லை, இருந்ததே இல்லை, இருக்கவும் இருக்க விடாது. அது ட்ரைன் பண்ணி விட்டுரும். டஃப்பான நம்பர் ரெண்டும் காம்பினேஷனும். தனிப்பட்ட முறையில் 8 இருந்தாலும் ஓகே, 7 இருந்தாலும் ஓகே. ஆனால் 8 7 மாட்டிக்கிருச்சுன்னா ஐயோ, லைஃப்பில் அவ்வளோ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு நம்பர். ஏன்னா வெறும் நீங்கள் தேதியவாக பார்த்துட்டு இருப்பீங்க, விதி அந்த நம்பரும் உள்ளே வந்து வேலை செய்யும். நம்ம லைஃப்பில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை வந்துட்டு நிறைய ட்ராஜடி கொடுக்குமோ அவ்வளோத்தையும் கொடுத்து வச்சிரும். நல்ல நிகழ்வே பார்க்கவே விடாது, நல்லவங்களோட பழகவே விடாது. முதல்ல பழகுனா தானே பார்க்க விடுறது. என்னங்க இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாக்கா நாங்கள் எப்படி தான் வாழ்கிறது? நான் சொல்லலை, அந்த நம்பர் இருந்தால் அப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொன்னேன். இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு Format Numerology பேரை மாற்றிட்டீங்கன்னாக்கா கரெக்டாக சொல்லணும்னா அப் டு லைஃப் வரைக்கும் எழுதணும். <laughs> நீங்கள் எழுத எழுத தான் வந்துட்டு உங்களை பாலிஷ் பண்ண முடியும், புதுப்பிக்க முடியும்.
இன்றைக்கி எழுதியிருக்கீங்க நல்லாயிருக்கு, நாளைக்கு எழுதியிருக்கீங்க நாளைக்கு நல்லாயிருக்கும். அப்படியே அப் டு லைஃப் வரைக்கும் நீங்கள் எழுத எழுத அப்போ தான் பெட்டர் லைஃபை உங்கள் கண்ணுக்கே வந்துட்டு அவசியம் பார்க்கலாம், பார்க்க முடியும். இல்லைன்னா உங்களை போட்டு டெய்லி வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ இது சொல்ல, இவெல்லாம் பார்த்து இவங்ககிட்டலாம் பழக முடியாது, அவ்வளோ டார்ச்சர் பார்த்தீங்கன்னுவாங்க. இந்த நம்பர் உங்கள்கிட்ட இருந்தாலும் அதுவே டார்ச்சரான இதுதான் கொடுக்கும், அவ்வளோ கொடுக்கும். யாருக்கிட்டையும் நீங்கள் நினைப்பீங்க நம்ம அனுசரித்து போகலாம் ஒத்து போகலாம், அந்த நம்பர் போகக்கூடாது. லைஃப் பார்ட்னர்கிட்டையும் இருக்க முடியாது, உங்களுடைய ஃபேமிலி பசங்கிட்டையும். நீங்கள் ஸோ மொத்தத்தில் நல்ல பேரே உங்களை வாங்க விடாது. ஆனால் நீங்கள் செய்கிறதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். உங்கள் மனசுக்கு ஒத்து அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க. அது என்னங்க ஏன் அப்படி பேர் வரலைனாக்கா, நீங்கள் எல்லாமே செய்கிறது நல்ல செயலாக இருக்கும், ஆனால் பேசுகிறது நல்ல பேச்சாக பேச மாட்டீங்க. இதுதான் பிரச்சனை. அது பேச விடாது. அந்த நம்பர் ஒன்று ஒன்று கனெக்டிவிட்டி இல்லாத நம்பர். அப்போ அந்த பேரும் அப் டு லைஃப் வரைக்கும் எழுதணும். இதில் நான் சொல்கிறதுல வந்து நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னாக்கா, நீங்கள் நான் இந்த விஷயம் இந்த இதுக்காக சொல்லப்படுறதில்ல, பொதுவாக சொல்கிறது. அப்போ ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு இப்படி நான் லைஃப்லாம் எழுதணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே பார்த்தவங்க எழுதலாம். அதை நீங்கள் அந்த கேட்ச் அப் பண்ணிக்கலாம் பாயிண்ட்டை. ஓ, அப்போ நம்ம ஃபுல்லாக அப் டு லைஃப் வரைக்கும் எழுதணுமா? ஆமாம், எழுதுனா தான் உங்களுக்கு தரும். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, அது வேறு, அது தனி செகண்டரி. இந்த நம்பர் நமக்கு இருந்தாக்கா நம்மளுக்கு இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குமா? ஆமாம், கொடுக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம வெளியே வரணுன்னாக்கா அதுக்கு ஒரே வழி. இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னாக்கா, நீங்கள் எதை வேணாலும் பாருங்கள், எதை வேணாலும் செய்யுங்க, தேதி 8 விதி எண் 7 இருந்துச்சுன்னா எதை பார்த்தாலும் எதை பண்ணாலும் தீர்வே கிடைக்காது. ஒரே தீர்வு, ஒரே இடம், ஃபார்மேட் numerology தான். அது நான் தைரியமாக சொல்லுவேன். அதை கூட டெய்லி எழுதணும், தினமும் எழுதணும், அப்படி லைஃப் வரைக்கும் எழுதணும். சூப்பரான லைஃப்பை பார்க்கலாம், சூப்பரான வாழ்க்கை அமையும். சரிங்களா? இன்றைக்கி மொத்தத்தில் உங்களுக்கு நிறைய விஷயம் கொடுத்துருக்குறேன்னு நினைக்கிறேன். இன்னும் தேவைப்பட்டால் கூட கொடுக்கலாம், ஒன்றும் இல்லை, நிறைய விஷயங்கள் தானே. இந்த 8 இருக்கும்போது உங்களுக்கு பர்சனலாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உடல் தொந்தரவு, உடல் கோளாறு அவ்வளோ இருக்கும். இந்த உடல் தொந்தரவு, உடல் கோளாறு கூட நீங்கள் அதுக்காக சில இது எடுத்துட்டால் கூட உங்களுக்கு வேலை செய்ய விடாது அது. ஆமாம், எப்படி உங்களையே செய்ய விடலையோ மற்றதும் செய்ய விடாது. ஆனால் பேரை எழுதிட்டு பண்ணிங்கன்னு வைங்களேன், அதுவும் செய்ய விடும். அதான் அங்கே இருக்கிற விஷயம். உங்களையும் தெளிவுபடுத்தும், உங்கள் மனசையும் தெளிவுபடுத்தும், உங்கள் உடலுடைய பார்ட்ஸையும் தெளிவாக வச்சுருக்கோம். நீங்களும் லைஃப்பை ஈஸியாக டேக் ஓவர் பண்ணிட்டு போகலாம். ஆனால் பேரை எழுதலைன்னாக்கா லைஃப் ஃபுல்லாக உங்களால் வந்துட்டு டே பை டே வந்துட்டு நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது அப்படி ஒரு அன்டாலரபுளான லைஃப்பை பார்ப்பீங்க. ஸோ ஏன்டா நம்ம பிறந்தோங்கிற கேள்வி உங்களே நீங்கள் கேட்டுப்பீங்க. அதான் உண்மை தானே சொல்கிறேன், முத பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் பிறந்தது இறைவன் ஏதோ ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பார், நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஒவ்வொரு பிறப்புக்கும் மனித பிறப்புக்கும் ஒரு செயலை இறைவன் வச்சுருப்பார். அந்த செயலை எதுன்னு நாம் கண்டுபிடிக்கணும். அவங்கவுங்க கண்டுபிடிங்க, தேடுங்க, அது தெரிஞ்சிடும், அது கிடச்சிரும், அது நடந்துடும். தேடுதல் ரொம்ப முக்கியம், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. இந்த தகவல் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு மொத்தத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தகவல் உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.